கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் தினசரி குடிக்கிறவர்கள் ஆகிவிட்டார்கள் என்று சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வேதனையோடு சொல்லுகிறார். ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க யூனிஃபார்மோட. ஒரு நீதிபதி சொல்லுகிறார், நீங்கள் மாணவர்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதை தடுக்காவிட்டால் நாங்களே டாஸ்மாக் கடையை மூட வேண்டிய காரியம் வந்துவிடும் என்று அரசாங்கத்துக்கு எச்சரிப்பு கொடுத்து ஒரு நீதிபதி பேசுகிறார். அப்ப எந்த அளவுக்கு இந்த மதுபான கடை பாதித்திருக்கிறாரு. எத்தனை பேர் தினந்தோறும் அதுக்காக ஜெபிக்கிறோம்? நீங்க யோசிங்க, என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஜெபம் பண்றோம். இந்த மதுபான கடை இவ்வளவு பெரிய சாபம், இவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்குது, தினந்தோறும் நம்ம ஜெபிக்கிறோமா? அதுக்காக நம்ம ஒருத்தருக்கு வியாதி வந்து ஆஸ்பத்திரியில இருந்தா ஒரு ஒரு அரை மணி நேரம் ஜெபிச்சுட்டு விட்டுருவீங்களா? உங்க குடும்பத்தார் வியாதியில இருந்தா எங்கெங்க அவ ஓடுறீங்க, எங்க ஜெபம் நடந்தாலும் ஓடுறீங்க, சுகம் பெறணும் சுகம் பெறணும், மணிக்கணக்கா நாள் கணக்கா ஜெபிக்கிறீங்க. ஆனா இந்த சாபக்கேடு மாறக்கு நம்ம எவ்வளவு தூரம் ஜெபம் பண்றோம் யோசித்து பாருங்க. அப்ப நம்ம கிட்ட தான் தப்பு இருக்கிறாரு. எழுப்புதல் தாமதிக்க காரணம் நம்முடைய ஜெபம் போதவில்லை, நம்ம இன்னும் உத்தரவாதம் எடுக்கல. ஆண்டவர் இப்படியெல்லாம் அங்க தமிழ்நாட்டுல நடக்குது, நாங்க தான் காரணம். ஒன்று தெரியுமா, தமிழ்நாட்டுல அரசாங்கம், இந்திய அரசாங்கம் ஒரு மிஸ்டேக் பண்ணுனா அதுல நமக்கும் பங்கு இருக்கிறாரு. அந்த பாவத்துல டாஸ்மாக் கடையுடைய பாவத்துல கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் பங்கு இருக்கிறது. நல்லா அறிந்து கொள்ளுங்க. தானியேல் அதான் சொல்றார், நானும் என் தகப்பன் வீட்டார பாவம் செய்தோன். நெகேமியா ஜெபிக்கிறார். தானியேல் ஜெபிக்கும் பொழுது நாங்கள் பாவம் செய்து விட்டோம். அப்ப அரசாங்கம் அதை நடத்துறதுனால அப்ப நம்ம வந்து யாரும் எதிர்க்கலையே. சபை எதிர்க்குதா? டாஸ்மாக் கடையை நாங்க எதிர்க்கிறோம், டாஸ்மாக் கடையை மூடுங்கன்னு முதலமைச்சருக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பதாயிரம் சர்ச்சஸும் ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் நடத்தினா அப்பம் தேவன் கனப்படுத்துவார். நம்ம பிறந்த நாளுக்கு கல்யாண நாளுக்கு தானே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பைபிள்ல எதெல்லாம் சொல்லலையோ அதுக்கெல்லாம் ரொம்ப கருத்தா ஜெபிக்கிறோம். ஆண்டவர் சொன்ன காரியத்துக்கு எங்க ஜெபம் பண்றோம்? ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, நீங்கள் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும், மதுபானம் வந்து ஒழுக்க கேடான காரியம், ஒழுக்க கேட்டை கொண்டு வருகிறாரு. அப்ப நீங்க எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதல் உள்ள வாழ்க்கை வாழும்படி. மத பிரச்சனை உண்டாக்குறாங்க. நம்முடைய சர்ச்சை முடக்குவதற்கு மத பிரச்சனை உண்டாக்குறதுக்கு ஒரு டீம் இருக்கிறாங்க. அதை வச்சு ஊழியங்களை முடக்கணும், கிறிஸ்தவர்களை முடக்கணும்னு சொல்லி அரசாங்கமே தூண்டி எழுப்புகிறாரு. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். எல்லாம் பைபிள்ல இருக்குது. வசனத்தை ஒழுங்கா நீ கவனிச்சு பாருங்க. நம்ம எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி ராஜாக்கள், அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, பிரதமர், ஜனாதிபதி, மந்திரிமார், முதலமைச்சர், இவங்களுக்காக ஜெபிங்கன்னு ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். இவங்களுக்காக நம்ம ஜெபிக்காட்டா சாத்தான் அவர்களை பயன்படுத்தி நமக்கு விரோதமான காரியத்தை எல்லாம் செய்ய வைப்பான்.
நீங்க வந்து போராட்டம் நடத்தி உண்ணாவிரதம் நடத்தி எல்லாம் மாத்த முடியாது. இது ஒரு ஆவிக்குரிய போராட்டம். எத்தனை சபையில இதுக்காக ஜெபிக்கிற வசனத்தில் எழுதி கொடுத்த காரியத்திற்கு யோசித்து பாருங்க. எத்தனை கிறிஸ்தவ குடும்பத்துல சின்சியரா கருத்தா தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நம்முடைய ஜெபம் போதாது, நம்ம இன்னும் உத்தரவாதம் போதாது, நம்முடைய பாரம் போதாது. அதனாலதான் எழுப்புதல் தாமதிக்கிறது. இன்னும் எத்தனை வருஷம் ஜெபிச்சுக்கிட்டு இருக்க போறோம்? சென்னையின் எழுப்புதலுக்கு இன்னும் பத்து வருஷம் ஜெபம் பண்ணுவோமா? இன்னும் எவ்வளவு காலம் ஜெபிப்போம்? நம்ம உத்தரவாதம் எடுக்கணும். ஆண்டவரே, இது முக்கியமான ஒரு காரியம். பாரம் எடுத்து இரவும் பகலும் ஜெபிக்கணும். பார்க்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லணும். உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நம்முடைய ஜெப ஆண்டவர் எதிர்பார்க்கிறபடி இல்லை, அதான் நம்முடைய பிரச்சனையே. அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் உத்தரவாதம் எடுத்து இந்த எழுப்புதலை குறித்த தரிசனத்தோடு நம்ம ஜெபிக்க வேண்டும். அதனால பாருங்க, ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் அரசாங்கமே மதுபான கடையை திறந்து ஒன்றரை கோடி பேர் தினசரி குடிகாரங்க தமிழ்நாட்டில் ஆண்கள். அப்போ ஒன்றரை கோடி குடும்பங்கள் பாழாகிறது. மக்கள் குடிச்சு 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 போதையில் இருக்கிறாங்க. மேல மத்திய சர்க்கார் எடுத்துக்கொண்டா போதை அந்த மருந்துகள் அதெல்லாம் பிடிக்கிறாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. குடோன்ல இருந்த போதை மருந்தை காணவில்லை. நியூஸ்ல போட்டு போட்டு பேசுறாங்க, இத்தனை லட்சம் கோடி மதிப்புள்ள போதை பொருளை காணவில்லை. எங்க போச்சு? இந்தியாவுக்குள்ள விற்பனை பண்றாங்க. கிராமம் வரைக்கும் வந்து விட்டாரு. அரசாங்கத்துக்கு தெரியாம இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? அரசாங்கம் அனுமதிக்கிறது என்பதாக நியூஸ்கள்ல பேசுறாங்கல்ல. அதுக்கு என்ன காரியம்? மக்களை போதையில வைத்து விட்டால் எதை குறித்து சிந்திக்க மாட்டாங்க. குடிகாரனை பாருங்க, எதை குறித்து யோசிக்க மாட்டான். மனைவி பிள்ளைகள் அவங்களை காப்பாற்றணும்னு சிந்த கூட அவனுக்கு இருக்காது. அவனுக்கு பணம் கிடைச்சா குடிக்கணும், அவ்வளவுதான். அரசாங்கம் எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. ஓட்டு போடுற காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவான். என்ன அவனு போய் சாராயம் குடிச்சா போதும். இதே நிலைமை தான் வந்து இந்தியாவில் இதே போதை மருந்துகளை பரவ செய்து இந்தியா தள்ளாடுகிறது. ஒரு பெரிய ஹெட்டிங்ல நியூஸ் பேப்பர்ல பயங்கரமான செய்தி தெரியுமா உங்களுக்கு? இந்தியா தள்ளாடுகிறது, போதை மருந்துகள் அவ்வளவு சேல் பண்றாங்க, ஸ்கூல் வரைக்கும் வந்து விட்டாரு. பிள்ளைகளுக்காக போதை வைத்து சாக்லேட் தயாரிக்கிறாங்க, கேக்கை தயாரிக்கிறாங்க, ஐஸ்கிரீம் தயாரிக்கிறாங்க. பிள்ளைகளை எல்லாரையும் போதைக்குள்ளாக்குவது இது அந்தி கிறிஸ்துவனுடைய திட்டம், இது பிசாசனுடைய திட்டம். மக்களை போதையில வைத்து விட்டால் அரசாட்சி பண்றவங்க மக்களை ஏமாத்தி ஆட்சி பண்ணலாம். இதுக்குதான் இந்த மாதிரி காரியத்தை செய்கிறார்கள். இதெல்லாம் நம்ம தேவ பிள்ளைகள் கவனிக்கணும். வெறும் சுயநலமா நமக்காகவே ஜெபிச்சு ஜெபிச்சு வாழ்ந்து அதனாலதான் தேவனால முழுமையா கிரியை செய்ய முடியவில்லை. நாட்டுல என்ன நடக்குன்னு கொஞ்சம் எட்டி பார்க்கணும். அல்லேலூயா சொல்லுங்க.
அதனால தான் செய்தித்தாள் வாசிக்கணும், ஒரு நியூஸ் பார்க்கணும், நாட்டில் என்ன நடக்குன்னு தெரிந்து கொள்ளணும். இதை வைத்து நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்போ வந்து நம்ம ரொம்ப கருத்தை என்ன, சாத்தான் வந்து இந்தியாவை குறி வைக்கிறான், எழுப்புதல் வந்துடக்கூடாது, அதுக்கு தான் பிசாசு குறி வைக்கிறான். அதுக்கு தான் நம்முடைய சபைகள் தாக்கப்படுகிறது, சபைக்கு விரோதமான பல காரியம் செய்யப்படுகிறது, பயமுறுத்துகிறான். நம்ம பயப்படாம எழும்பணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமா, சபை எழும்பணும், ஊழியர்கள் எழும்பணும், விசுவாசிகள் எழும்பணும், ஜெபத்தை தீவிரப்படுத்த வேண்டும். ஆலயம் கட்டி கொடுங்க கட்டி கொடுங்கன்னு ஜெபம் பண்ணி ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் சர்ச்சை ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கன்னு காணிக்கை பிரிச்சு கட்டிட்டு அது வாரத்துல ஒரு நாள் மட்டும் திறந்துட்டு மற்ற நாள்லாம் பூட்டி கிடக்குது. ஆண்டவர் கேட்பார்ல, எதுக்கு அவனுக்கு சர்ச்சை வாரத்துல ஒரு நாள் ஆறா நடத்துறதுக்கா இத்தனை லட்சம் போட்டு கட்டிட்டு மற்ற நாள் என்ன பண்றேன்னு கேட்பார்ல. தினம் ஜெபம் நடக்கணும் சர்ச்சுன்னா, தினம் சர்ச்சில் இருந்து ஜெபசத்தை எழும்பணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஊழியக்காரன் முழங்கால நிக்கணும், விசுவாசிகளை கூப்பிடணும். பத்து பேர் வருவா, இருபது பேர் வருவா, ஜெபிக்கலாம், ஜெபசத்தை எழும்பணும். இந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய மாற்ற சபையில வந்தே ஆகணும். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. சபையார்னா யாரு? நீங்க தான். உங்க சர்ச்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க சரியான விசுவாசியே கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள் சர்ச்சுக்கு போறேன், தசமா கொடுக்கறேன்னா நீங்க வந்து ஒரு சீஷனே கிடையாது, இயேசுவை பின்பற்றுகிற ஆளே கிடையாது. எத்தனை நாள் போறீங்க சர்ச்சுக்கு? வாரத்துல ஒரு நாள் சண்டேல போய் அது ரெண்டு மணி நேரம். அது பாஸ்டர் ஒரு பத்து நிமிஷம் பிரசங்கத்தை கூட்டிட்டா அன்னைக்கு ஏன் பாஸ்டர் இவ்வளவு நேரம் பிரசங்கம் பண்றாரு, நான் அர்ஜென்டா போகணுமே அப்படின்ட்டு. இப்படி விசுவாசிகள் தான் சபையில இருக்காங்க. ரட்சிக்கப்படாத ஆள் கூட விசுவாசின்றான் இப்போ சபைக்குள்ள. ரட்சிப்பின் அனுபவமே தெரியல, எவ்வளவு காரியங்கள். அதனால தான் புறஜாதியார் ரட்சிக்கப்பட்டு கர்த்தர் எழுப்பிக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால நீங்க மாறணும், விசுவாசிகள் மாறணும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.